வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டி நகரில் இருக்கிற சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டி ஷாப்பில் எதை எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸுங்கிற ஆஃபர் இன்னமும் போயிட்டுருக்கு. கடைக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் நூறு ரூபாய் பொருட்களை அடுக்கி வச்சுருக்காங்க. நூறு ரூபாய்க்கு அப்படி என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் அஞ்சு பவர் சோப் இருக்குது. அடுத்ததாக நேச்சர் பவர் பப்பாயா சோப் ரெண்டு, கூடவே துணி துவைக்கிற சோப் ஒன்று. அடுத்ததாக பியூர் நாப்தலின் பால்ஸ் இருக்குது. இதில் மொத்தமாக நாலு பேக்கெட். அடுத்ததாக மல்டி பர்பஸ் ரேக் இருக்குது. இட்லி துணி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பேக்கெட்டில் நாலு கிளாத் இருக்குது. மூணு room freshener hundred rupees. Colour கலராக பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்கிற சில்வர் கப்பு ஆறு. மரத்தாலான கிளிப்பும் பிளாஸ்டிக் கிளிப்பும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். சில்வர் பாத்திரங்கள் நிறையவே இருக்குது. சிலதை மட்டும் நான் காட்டுறேன். சில்வர் ஸ்க்ரப் ஒம்பது நூறுரூவா. காப்பர் கோட்டிங்கோடு இருக்கிற சில்வர் கடாய், மினி இட்லி பிளேட் ரெண்டு ஹண்ட்ரட் ருபீஸ். இது மாதிரி ரெண்டு tiffin box hundred rupees. Cutting plate with knife hundred rupees. பிளாஸ்டிக்கில் பக்கெட், பேசின் கூட இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்ததாக மாப்ஸ் நூறு ரூபாய்க்கு நைட்டிஸ் கூட இருக்குது. பிளாஸ்டிக் தொடப்பம், பிளாஸ்டிக் ஸ்டூல், வாட்டர் can. பிளாஸ்டிக்லேயே நிறைய விதவிதமான பாக்ஸ் எல்லாம் இருக்குது. நூறு ரூபாய்க்கு கைலியும் கூட இருக்குது. இந்த மாதிரி டிசைன் போட்ட பிளாஸ்டிக் கண்டெய்னர் மூணு நூறுரூவா.
ப்ளூ ஸ்டார் ஹேட் பேக் நூறுரூவா. பிளாஸ்டிக் கைப்பிடியோட பால் பாத்திரம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இது நூறுரூவா. நிறைய கலர் கலராக செப்பல்ஸும் இருக்குது. பூண்டு சீரகம் இடிக்கிறதுக்கு கல் உரலும் இருக்குது. விதவிதமாக நிறைய பீங்கான் ஜாடி, செராமிக் பிளேட்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய சைஸில் நல்லா திக்காக டவல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில், டிஷ்யூ பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த கண்டெய்னர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் நிறைய மாடலில் இருக்குது. பெரிய சைஸில் நாலு கண்ணாடி பாட்டில் நூறுரூவா. Body spray hundred rupees. Inskirt hundred rupees. Six part உள்ள இன்ஸ்கர்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். குண்டாக இருக்கிறவங்களுக்கு கூட இது கரெக்டாக இருக்கும். இது ரொம்பவே விலை கம்மி தான். ரெண்டு மேட் நூறுரூவா. நல்லா திக்காகவே இருக்குது. கண்ணாடி கிளாஸ் ஒம்பது நூறுரூவா. மாவு சலிக்கிற சல்லடை நூறுரூவா. இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. விலை கம்மியாக அதிகமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.